ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்.
நாம் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்றும் எப்படி செய்ய வேண்டும் என்றும் வேதாகமத்திலே நமக்கு ஒரு முன்மாதிரி வைக்கப்பட்டிருக்கிறது. அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இங்கு நமக்கு சொல்லுகிற மிக முக்கியமான காரியம், நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு காண்பித்திருக்கிற மாதிரி நம்முடைய மனுஷ அணுகுமுறைகளுக்கும் உணர்வுகளுக்கும் மாறுபட்டதாக காணப்பட்டாலும் அதனுடைய முடிவு சமாதானமும் நன்மையும் மகிழ்ச்சியுமாக காணப்படும். நம்முடைய கடந்த காலங்களிலே, ஏன் இந்த வருஷத்திலே கூட துவக்கம் முதல் இத்தனை நாட்களும் இயேசு நமக்கு என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறார், ஆண்டவரிடத்திலிருந்து நாம் எதையெல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், கர்த்தரிடத்திலிருந்து என்னென்ன கற்றுக்கொண்டிருக்கிறோம் என்கிறதை ஒரு விசை பின் திரும்பி சிந்தித்து பார்ப்போம். அவர் நமக்கு செய்தது போல நாமும் பிறருக்கு செய்கிறதற்கு பழகி கொள்வோம். இயேசுவினிடத்திலே கற்றுக்கொண்ட பாடம் நமக்கு எல்லா காலத்திலும் உதவியாயிருக்கும். இயேசு செய்தது போல நாமும் செய்தால் அவர் வாழ்ந்தது போல நாமும் இந்த உலகத்தில் வாழுகிறதற்கு முடியும். நம்முடைய வாழ்க்கையில தவறுகள் வந்த போதும், கோபங்கள் வந்த போதும், நாம் பாவம் செய்த நேரங்களிலும், நாம் முட்டாள்தனமாய் நடந்து கொண்ட சூழ்நிலைகளிலேயும் இயேசு நமக்கு என்ன செய்திருக்கிறார், நம்மோடு அவர் எப்படி அணுகி இருக்கிறார் என்கிறதை கவனித்து பார்த்து நாமும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் பொழுது இயேசுவை போல நடக்கிறதற்கு தீர்மானிப்போம். இந்த காலை வேளையில அவரிடத்திலே என்ன முன்மாதிரியை நாம் காண முடியும் என்பதை ஆராய்ந்து தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நம்முடைய காரியங்களை செய்வோம். இயேசு எப்படி வெற்றி பெற்று பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிறாரோ அதுபோல நாமும் வென்றவர்களாய் அவருக்கு முன்னிற்க நமக்கு உதவி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு என்ன செய்தீரோ அதுபோல நாங்களும் பிறருக்கு செய்ய எங்களுக்கு உதவி செய்தருளும். நீர் எங்களுக்கு செய்தவைகளை மறவாமல் இருந்து அவைகளை மனதில் பதித்து வைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். நன்றியுள்ளவர்களாகவும் வாழ எங்களுக்கு துணை செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.